அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வழக்கம் போல் நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்த jathagam தான். நான் டிகிரி அமைப்பை கொடுக்க சொல்கிறேன். கன்சல்டிங் வந்த எல்லா நபர்களுக்கும் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் இந்த வந்து ஓப்பனாக வந்து நம்ம அப்படி போட முடியாது அப்படிங்கிறத உண்மை. யாரும் வந்து அவங்களுடைய ஜாதகத்தை பொது வெளியில் பகிர்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனால் ஜோதிடத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன, இப்போ நான் போடுற வீடியோலாம் பொதுமக்களுக்கு ரீச் ஆகணுங்கிறதுக்காண்டி போடலை. பொதுமக்களுக்கு ரீச் ஆகக்கூடிய 7இல் சுக்கிரன், 2இல் குரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால சர்ப்ப தோஷம், இந்த மாதிரி வந்து பொதுவான டாபிக்களில் வீடியோ போட்டோன்னா எனக்கும் வியூஸ் நிறையா போகும், நிறைய சப்ஸ்கிரைபர் வரதான் செய்வாங்க. நம்மளும் குழப்பிக்கிட்டு இருக்கிறோம், தெரியாமல் அந்த அரைச்ச மாவியே போட்டு உருட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம பண்ணணும்னா பண்ணிட்டு தான் இருக்கலாம். ஆனால் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே என்கிட்ட கன்சல்டிங் வந்த ஜோதிடர்களாக இருந்துட்டு தொழில் பண்ணுறவங்க, இல்லை இதில் ஜோதிடத்தில் விருப்பம் உள்ள நபர்களுக்கு மட்டும்தான் புரியும். பொதுமக்கள் பார்க்கும்போது வந்து இவர் என்ன சொல்கிறாரு, வித்தியாசமாக அதை சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியாது. இருந்தாலும் எதுக்கு நான் போடுறேன்னா, இந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கும் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகும் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் சொல்கிறது. நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கும் பொழுது நான் கொடுக்குற அந்த டிகிரி அமைப்பை வச்சு அந்த டேட்டா பர்த்தை கண்டிப்பாக எடுக்க முடியுங்க. டைம் வரைக்கும் அந்த லக்னத்தோட முனையை கொடுக்குறாங்களா, லக்ன புள்ளி, அதை வச்சு நம்ம டைம் வரைக்கும் வந்து எடுத்துட முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ அந்த jathagam வந்து வந்துகிட்டு இருக்குது. லக்னம் கன்னி லக்னம், ராசி மிதுன ராசி, லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் தனிப்புதனாகி 5ஆம் இடத்துல கோணத்துல நட்பு வீட்டில் சந்திரனுடைய அதியோகத்துல சுக்லபட்சம் தசமி திதியில உள்ள சந்திர அதியோகத்துல இருக்கிறாரு. புதன் நல்ல நிலைமையில இருக்காரு. லக்னத்துல ஒரே நேரத்துல சனி, ராகு, செவ்வாய் முக்கூட்டு பாவிகள் தொடர்பு இருந்தால் கூட உச்ச சுக்கிரன் லக்னத்தை தொடர்பு கொள்றது நல்லது. அந்த அமைப்பு வந்து ராசியும் வந்து குருவால, ஆட்சி பெற்ற குருவால ராசியும் வலுத்திருக்குது. லக்னமும் பார்த்தீங்கன்னா உச்ச சுக்கிரனால வலுப்புறது. உச்ச சுக்கிரன் லக்னத்தை பார்க்கல, அப்ப இந்த ஜாதகத்துல இன்னும் வலு குறைஞ்சிரும் அப்படிங்கிறது அமைப்பு. புதன் நல்லா இருக்காரு, புதனுடைய 2 வீடுகளும் நல்லா இருக்குது. கன்னி வீடை விட மிதுன வீடு நல்லா இருக்குது. அப்போ இவருக்கு வந்து jothidam நன்றாக வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் ஜோதிடராக ஒரு 5 வருஷமா வந்து நான் பலன் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் அது வந்து ப்ரொஃபஷனலாக நான் பணம் ரீதியாக போகிறது இல்லை. 5 வருஷமா பலன் சொல்றேன், அதை தொழிலாக பண்ணணும், அதில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம்லாம் இல்லைங்க. நான் கார்மெண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். கார்மெண்ட் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உச்சம்தான், கேதுவுடன் இணைஞ்சிட்டாலே வந்து அதோடைய காரக நன்மைகளை அதிகப்படுத்தி தருவார். வீடு கொடுத்த குரு ஆட்சியா இருக்கிறாரு. என்ன இருந்தாலும் இவருக்கு முதல் நிலை சுபத்துவம் சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் முதல் நிலை சுபத்துவமான கிரகம். அப்ப சந்திரனுடைய தொழில்கள் தானே அமையணும். கார்மெண்ட்ல என்ன பண்றீங்கன்னு கேட்டா ஏற்றுமதி இறக்குமதினாரு. அதாவது துணிக்கடை போட்டு இவர் உட்கார்ந்துருக்கல, இவருடைய பிசினஸ் என்னன்னா ஏற்றுமதி இறக்குமதி. ஏற்றுமதி இறக்குமதி வந்து சந்திரனுடைய துறை, அது நல்லா இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டை குரு தொடர்பு கொள்வாரு, சந்திரனை குரு தொடர்பு கொள்வார். 12ஆம் வீடும் சந்திரனும் சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கும்போது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து நல்லா ஒருவருக்கு வரும். கார்மெண்ட்ல இவர் வந்து துணிகளை வந்து ஏற்றுமதி இறக்குமதி தான் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில சந்திரனுடைய துறைகள் தான் அமைஞ்சிருக்கு. சாதகமான தசாபுத்திகள்ல சனி திசை ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆயிருக்கு.
குரு திசை வரைக்கும் வந்து இவருக்கு ஃபேவரபிளான தொழில்கள் அந்த சந்திரன் ரீதியாக அமையிறதுக்கு வந்து தடை இருக்குங்க. இப்போ சனி திசை ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது. இப்போ சந்திரனுடைய துறையான அந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் தான் இவர் இருக்கிறாரு. சந்திரனுடைய நேரடி தொழில்கள், அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு மதுபானம் தயாரிக்கிற அந்த இதில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுங்க, அந்த துறை எதுவும் அமையுமா, மதுபானத்தை விற்பனை செய்கிற துறையில் எதுவும் அமையுமா அப்படின்னு கேட்டார். மதுபானம் விற்பனை ஆகணும்னா சந்திரனும் வலுத்திருக்கணும், அதே நேரத்தில் சனியும் வலுத்திருக்கணும். உங்களுக்கு சனி குருவுடைய வீட்டில் மட்டும்தான் இருக்காருங்க, சுக்கிரனுடைய நெருக்கத்தில் இல்லை. சனி 1 டிகிரி, சுக்கிரன் வந்து உச்ச சுக்கிரன் வந்து 28 டிகிரி. சனி நெருங்கி நெருங்கி போக போக தான் கேதுவுடன் இணைந்து சூட்சம வலுவுல சுக்கிரனுடைய நெருக்கத்தில் சுபத்துவத்தில், அதே நேரத்தில் வீடு கொடுத்த குரு ஆட்சியா இருக்கிறதுனால அப்போ அந்த சனியுடைய நெருக்க டிகிரி அமைப்புல தான் பார் சம்பந்தப்பட்ட தொழில்களை நன்றாக சம்பாதிக்க முடியும். இப்போ அமையாதா? அமையும். அவருடைய நெருக்கம், அந்த நெருங்குற டிகிரி அமைப்பை பொறுத்து, அவருடைய சுபத்துவத்தின் அளவை பொறுத்து அந்த சம்பாதிக்கிற அளவு குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் சந்திரனுடைய நேரடியாக கிட்டத்தட்ட 6 டிகிரிக்குள்ள சந்திரன் நட்பு வீட்டில் அவர் வந்து குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால சந்திரனுடைய தொலை நேரடி துறையை வந்து பார்த்தீங்கன்னா பால் சம்பந்தப்பட்ட பதப்படுத்துகிற தொழில் இருக்குல்ல, பால் சம்பந்தப்பட்ட பால், பாலாடை, வெண்ணெய், அந்த மாதிரி பால் சம்பந்தப்பட்ட திரவம், கூல்ட்ரிங்க்ஸு, பாதாம் பால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நேரடி தொழில்களான நெல் விவசாயம், பூக்கடை, காய்கறி கடை, மீன் கடை, உப்பு கடை, பழக்கடை, இந்த மாதிரி அன்றாட அழுகும் பொருட்கள், இந்த மாதிரி நிறைய உணவு இருக்குது பார்த்தீங்களா, உணவுல கூட சில டிபார்ட்மெண்ட்ல அவர் வருவார். இந்த மாதிரி சந்திரனுடைய நேரடி தொழில்களில் கண்டிப்பாக ஒரு அறிமுகத்தை வந்து அவர் சனி திசையில வந்து கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வார். சனி திசை நல்லா தான் இருக்கும், அப்படி ஒன்றும் பெருசாக இல்லையா, சனி எந்த நெகட்டிவ் கிரகத்தோடையும் சேரலையே. அதுக்கப்புறம் வர்ற புதன் திசை சனி திசையை விட நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வர்ற கேது திசை உச்ச சுக்கிரனோட இணைந்திருக்கிறதுனால அது எக்ஸலண்டா இருக்கும். அதுக்கப்புறம் வர்ற சுக்கிர திசையும் பெரிய நெகட்டிவ் செய்யாது. அடுத்தடுத்த யோக திசைகள் வர்ற காரணத்தினால இந்த பையன் வந்து கண்டிப்பா வாழ்க்கையில வந்து கோடிக்கணக்கான பணங்களை சம்பாதிச்சு நல்லா தான் இருக்க போறாரு. லக்னத்துல 3 பாவிகள் தொடர்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நூற்றுக்கணக்கான கோடிகள், 3 பாவிகள் தொடர்பு இருக்குது, அப்போ 10 கோடி, இந்த மாதிரி அதோட அளவு குறையுமே ஒழிய சாதகமான தசாபுத்தி நடக்கிறதுனால சாப்பாடு துணிமணிக்கு கஷ்டம் இல்லாமல் தொழிலில் நன்றாக முன்னேறக்கூடிய jathagam தான். அதுக்கப்புறம் திருமணம் சார்ந்த விஷயங்களை கேட்டாங்க. திருமணம் 30 வயசு ஆகுது, ஏன் முடியல? லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேதுகள், இந்த மாதிரி அமைப்புகள் வந்துட்டுனாலே சற்று தாமத திருமணம் தானே தவிர பெரிய நெகட்டிவ் இல்லை. சனி திசையே நடப்புல இருக்குது, 7ஆம் இடத்துல வேற இருக்கிறாரு. அப்போ 7ஆம் அதிபதி எப்படி இருக்காரு, சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ சனி 7ஆம் இடத்தை கெடுக்கணும்னா 7ஆம் அதிபதி சுக்கிரனும் பலவீனமா இருக்கணும். சுக்கிரன் பலவீனம் அடையலை, 7ஆம் அதிபதி பலவீனம் அடையலை. அப்படி இருக்கும் பொழுது அவர் 7ஆம் வீட்டை முழுசா கெடுத்துருவாருன்னா கெடுக்க மாட்டார். என்ன செய்வாரு? தாமத திருமணத்தை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொந்த காஸ்ட்டுன்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னா வந்து சொந்த பந்தத்துக்குள்ள முடிய விடாம கொஞ்சம் அசல்ல முடியக்கூடிய அமைப்புகள், ஒரு காஸ்ட்லேயே உட்பிரிவு மாற்றி முடிக்கக்கூடிய அமைப்புகள், தாமத திருமணம், இந்த மாதிரி சில குறைகளை கொடுத்து அதே நேரத்தில் ஏழாம் அதிபதியும் ஏழாம் வீடு ஏழாம் காரகனான அந்த சுக்கிரனும் நல்லா இருக்கிறதுனால ஏழாம் வீடு வலுத்து தான் இருக்கு, அப்படி ஒன்றும் நெகட்டிவ் இல்லை. சனி அமர்ந்திருந்தாலும் அங்கே உச்ச சுக்கிரன் அமர்ந்திருக்காரு. அந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா தாமத திருமணம் நல்ல வாழ்க்கை அமையும். இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் உள்ள ஜோதிடர்கள்ட்டெல்லாம் கேட்டேன், திருமணம் வந்து டைவர்ஸ் ஆன பொண்ணை தான் கெட்டணும், அதுக்கப்புறம் அம்மா அப்பா வந்து திருமணத்துக்கு போகக்கூடாது இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்னாங்க. இல்லைங்க, அப்படிலாம் சொல்ல அப்படி அது வந்து பொய்யா சொல்கிறாங்கங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. ஏழாம் இடத்துல சனி இருந்தாலே வந்து செகண்ட் மேரேஜ் ஆன பொண்ணை தான் கெட்டணும்லாம் கிடையாது. ஏழாம் அதிபதி எப்படி இருக்காரு, காரகன் சுக்கிரன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். உங்க பையனுக்கு காரகன் சுக்கிரனும் பழுதாகல, ஏழாம் அதிபதியும் பழுதாகல. அதனால அப்படிலாம் வந்து நீங்க பண்ண வேண்டாம். தாமத திருமணம் தான் நல்ல வாழ்க்கை. தாய் தந்தை ஏங்க போகக்கூடாது? ஒன்பதாம் இடம் ஒரே நேரத்தில் சனி செவ்வாய் தொடர்பை பெற்றிருந்தா கூட ஒன்பதாம் அதிபதி உச்சமா இருக்கிறாரு. சூரியன் பெருசா நெகட்டிவ் அமைப்புகள் இல்லை. சனியோட வீட்டில் செவ்வாயோடைய இணைவுல இருந்தா கூட நேரடியாக அவர் பாதிக்கப்படல. சிம்மத்தை குரு பார்ப்பாரு. நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி வலுத்து உட்கார்ந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் சந்திரன் வலுவா இருக்காரு. ஏன் தாய் தந்தை போகக்கூடாது? தாய் தந்தையெல்லாம் தாராளமாக போகலாம். பணம் பறிக்கிற நோக்கத்துக்காக நீங்கள் பயந்தீங்கன்னா ஏதாவது பரிகாரம் சொல்லி பணம் பறிக்கிற நோக்கத்துக்காண்டி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன். இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கிடணும்னு ஆசைப்பட்டேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல jathagam வரும்போது நான் உங்க கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.